புதுக்கோட்டை மாநகராட்சிக்குட்பட்ட ராஜகோபாலபுரம் இருபத்தி இரண்டாவது மாமன்ற பகுதியில் பதினைந்து லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தினை மாநிலங்களவை உறுப்பினர் எம் எம் அப்துல்லா ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்து பார்வையிட்டார். முப்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பயிலும் அங்கன்வாடி மையம் முழுவதும் எளிதில் பாடம் கற்பிப்பதற்கும் பல வண்ணங்கள் வரையப்பட்டும் விளையாட்டு உபகரணங்கள் வைக்கப்பட்டிருந்தது. அங்கன்வாடி பயிலும் குழந்தைகளிடம் பாடங்கள் குறித்து பாடல்கள் பாட சொல்லி கேட்டு அறிந்தார். சிறப்பாக பாடிய குழந்தைகளுக்கு இனிப்பு மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டினார். குழந்தைகள் சிறப்பாக பாடம் கற்பித்ததை அனைவரும் உற்சாகப்படுத்தும் வகையில் கைத்தட்டினர். இந்த நிகழ்வில் குழந்தைகளின் பெற்றோர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன், அங்கன்வாடி ஆசிரியர்கள், பணியாளர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
பட்டா உள்ள இடத்துக்கு ரெண்டு மூணு பட்டா ரெடி ஆயிருச்சு. கோவில் இடத்துக்கு வரி போட்டு கொடுத்துட போறோம். அடுத்த வாரம் அடுத்த வாரம் பத்து நாள்ல வரி நடந்துரும். யாரும் கை வைக்க முடியாது, தைரியமா போங்க, நான் பாத்துக்கிறேன்.